வணக்கம். எப்பொருள் யார் யாருக்கு வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. கட எங்க காலையிலிருந்து கடுமையான வேலையா?
க- என்னது?
சரியா எடுக்கல. ம். உங்களது அலைவரிசை சரியில்லை.
டவர் இங்க ஒரு தோட்டத்துக்கு வந்துட்டாவே டவர் இப்படித்தான்.
என்ன இருட்டா இருக்கு? மின்சாரம் போயிடுச்சா? மின்சாரம் இல்லையா?
ஆமாய்யா, கரண்ட் எல்லாம் மழை பெஞ்சுது, கரண்டும் போச்சு.
இப்போ நல்ல மழை பெஞ்சிருக்கா?
ஆமாய்யா, இன்னைக்கெல்லாம் நல்ல மழை.
இங்க லேசா தூரிச்சு. கோபிச்செட்டிப்பாளையம் ஈரோடு லேசான தூறல். பரவாயில்ல, ஆடி மாசம் மாதிரி மாறிடுது. ஆடி ஆடி மாசத்துல கூட இப்படி மழை. ஆடி மாசம்.
ம்.
ஆ?
தினமும் பெய்யுது.
பரவாயில்ல பரவாயில்ல. மண்ணெல்லாம் குளிர்ந்து போயிடும். நல்லா குளிர்ந்துரு, தண்ணி நல்லா ஊறிக்கும்.
ஆமா ஆமா, எல்லாம் குளிர் காலம் மாதிரி ஆகிப்போச்சு.
இயற்கையை நினைச்சா வினாடி நேரத்துல மாத்துது. இயற்கையை நினைத்தால்.
ஜூன் மாதம்லாம் வெயில் காலம்.
அதான் அதே அதே தாறுமாறா அடிக்குது. எப்படி எப்படி எப்படியோ மேட்டூர் அணை நிறைஞ்சு போச்சு. மேட்டூர் அணை நிறைஞ்சிருச்சு.
இல்லை, 114 அடின்னா
இது கிட்டத்தட்ட அப்புறம் மழை பெய்யுதுல்ல அப்புறம் அங்க எங்கேயும்.
நிரம்பிச்சிங்களா? அதான் அந்த 115 அடியிலேயே 14 அடியிலேயே இருக்குது.
அது நல்ல மழை பெஞ்சிருக்கு. அங்கங்க மழை பெய்யறால தண்ணி குறைச்சலா போதும் இல்ல. ம்.
அது 100 அடி குறையவே இல்லை இந்த வருஷம்.
என்ன? ஆ. ம். இது பேயும், இப்ப பேயும் பேயும். நல்லா குளிர்ச்சியாச்சுன்னு வச்சுக்க பண்ணி. நல்லா பூமி குளிர்ந்துச்சுன்னா அப்புறம் தண்ணி சேர்த்து கம்மியாக தானே எடுக்கும். அப்புறம் தண்ணி குறைச்சிருவாங்க.
ஆ, ஆமாம் ஆமாம்.
ஆ உழவு ஓட்டுருக்கு என்ன பண்ணாலும் என்ன பண்றது எல்லாம். இதில் மானாவாரி வேளாண்மையே சிறந்தது. இது தண்ணிக்கட்டு வேளாண்மை ரொம்ப ஆபத்தானது. நட்டத்தை கொண்டாந்து விட்டுரும்.
அதான் அதான்.
எங்க வருஷ வருஷம் மழை பெஞ்சு கொன்று போடும்.
நல்லா.
ஆமா. இப்ப இவ்வளோ இப்ப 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 தண்ணி சரியா இருக்குதுங்களா?
ஆமாம் ஆமாம்.
கரெக்டா. அப்புறம் அறுவடை வந்து வர்றப்போ ஒரு நாலு மழை பிடிச்சி அடிச்சுதுன்னா எல்லாம் போகலாம், வீணா போயிடும். இப்ப மானாவாரிக்கு மாறாத வரைக்கும் எந்த மானாவாரி தான் சிறந்தது.
ஆமாம் ஆமாம்.
இவங்க இந்த அடிப்படையே தவறா இருக்கு. சரி, அது அழிய போகுது. அது ஆமா, அழிய போறதை பத்தி பேசி என்ன பண்ணுவோம்?
மானாவாரி பயிர்.
சரி, எங்க ஒருத்தர் காணுமே.
ஆ,
திருவள்ளுவரும் திருமூலரும் இதை பற்றி பேசுவோம். இன்னைக்கு ஒருத்தரையும் காண மாட்டேங்குது தெரியுது.
ஆ.
திருவள்ளுவரும் சில சேர்க்க ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு முடிச்சுக்கலாம். இருட்டா இருக்குது, ஏன் தொந்தரவு பண்ணிட்டு. காலையில காலையில நேரத்தில் வாங்க.
கரண்ட் வரலன்னா.
பரவாயில்ல பரவாயில்ல, அதாவது ஒரு 5 நிமிஷம் பேசி முடிச்சுக்கலாம். அப்புறம் காலையில வாங்க.
ஆ.
மழை பெஞ்சிட்டா அப்படித்தான் ரொம்ப நல்லது. மழை பெய்யறதுல மின்சாரத்தை நிறுத்துறது தான் நல்லது. கிராம பகுதியில் மழை பெஞ்சு அவன் ரொம்ப நல்லது.
ஆமாம்.
பாதுகாப்பு அவங்க போயிட்டு இருப்பாங்க. அருந்து விழுந்ததுன்னா அது வேற வம்பா போயிடும். எல்லா ஆபத்து தான். ஆமா. கடுமையான மழையா இருந்தா.
அது எங்கேயாவது லைனு கட்டாயிருக்கும் எங்கேயாவது.
திருவள்ளுவர், திருமூலர் ஆகியோரின்
ம்.
நூல்களில் உண்மையான விளக்கங்களும் யோகத்தின் அவற்றோடு தொடர்புகளும். திருக்குறள், திருமந்திரம், பதஞ்சலி மகரிஷியின் யோக சூத்திரங்கள் போன்ற காலத்தால் நிலைத்து பழைய நூல்களை மட்டுமே வெங்கடேசன் ஆகிய நான் பின்பற்றுகிறேன். பல பேர் யோகத்தை வியாபாரமாக்கி விட்டார்கள். பல பேர் யோகத்தை வியாபாரமாக மாற்றிவிட்டார்கள். அவற்றை ஒதுக்கி விடுங்கள். ஒன்றை மட்டும் எடுத்துக்கொண்டு எல்லாரும் யோகத்தை வணிகமாக மாத்திட்டா ஒதுக்கி விடுங்கள்.
ம்.
ஒன்றை மட்டும் எடுத்துக்கொள்கிறேன். துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கள் மற்ற அவர்கள் தவறம். அதாவது துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கள் மற்ற அவர்கள் தவம். மற்றவரை உயர்த்தி காட்டுவதற்காகவே நீங்கள் ஏன் உங்களை அழுக்கை நீக்கவில்லைன்னு கேட்கிறார். மற்றவர்கள் தூய்மையானவர்கள் என்று காட்டுவதற்காக நீங்கள் உங்களை அழுக்காக்கி கொண்டீர்கள்.
ஆ.
அப்ப அழுக்கும் தூய்மையும் இருந்தால்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மற்றவர்கள் உயர்த்தி விட்டீர்கள், நீங்கள் ஏன் உங்களை தாழ்த்தி கொண்டீர்கள் என்று கேட்கிறார். மற்றவர்கள் உயர்ந்தவர்கள் தூய்மையானவர்கள் என்று காட்டுவதற்காகவே உங்களை நீங்கள் தாழ்த்தி கொண்டீர்களா?
ஆ. ம்.
ஏப்பா உன்னை தாழ்த்திக்கிட்ட? அதே மாதிரி நீ தூய்மை செய்ய. அப்ப இல்லறத்தானுக்கும் தூய்மை அவசியம்ங்கிறார்.
ம்.
இல்லறத்தானுக்கும் தூய்மை அவசியம்.
தூய்மை.
அதனால நீ அவங்களே உயர்த்தி காட்டுவதை விட நீ உன்னை தூய்மை செய்து கொள்கிறார்.
ம்.
அவன் பசி தாகத்தை கட்டுப்படுத்துறான்.
ஆ.
அப்ப பசி தாகத்தை கட்டுப்படுத்தியவர்கள் 20,000 ஆண்டுகளாக இருந்துட்டு வர்றாங்க. பசி தாகத்தை கட்டுப்படுத்தியவர்கள்
ஆ.
அவர்கள் தான் நோயை குணமாக்க முடியும். அவர்கள் அதனால நான் குணமாக்கிட்டு வரேன். நான் நிறைய பேர் குணமாகிறதுக்கு காரணம் என்ன? நான் பசி தாகத்தை கட்டுப்படுத்துறதுனால நோய் குணமாயிட்டு வருது. நோய்
குணமாயிட்டு வருது.
அதனாலதான் நான் சொல்றதை கேட்கறேன். நான் சொல்றதை கேட்கறது லட்சத்துல ஒரு ஆள் தான் நான் கேட்கறான்.
ஆமாம்.
சரி. ஆக மற்றவர்களை உயர்த்தி காட்டுவதற்காகவே நாம் உங்க என்ன பண்ண ரீசைக்கிளிங், மறுசுழற்சி செய்ய வேண்டும் உடம்பை.
ம்.
இந்த மறுசுழற்சி செய்ய வேண்டும்னு கண்டுபிடிச்சவங்களே தமிழ் சித்தர்கள் தான், தமிழ் சமூகம் தான்.
ஆ. ஆ.
அவங்க கண்டுபிடிச்சாங்க, மலிவாக கண்டுபிடிச்சாங்க. தமிழர் நாகரிகம் உலகத்திற்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. உலகத்துக்கே இந்த விண்வெளிக்கே இவங்க எடுத்துக்காட்டு. அதான் விண்வெளித்துறை.
ம், ம்.
அந்த செயற்கை நுண்ணறிவோடு சாட் ஜிபிடி ஏஐ சாட் ஜிபிடியோடு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ நிறைய கண்டுபிடிப்புக்கு பத்தி இன்னைக்கு நிறைய சொல்லியிருக்கேன். நிறைய வீணா போற தாவர கழிவுகள், குறிப்பா ஆகாய எங்க பார்த்தாலும் ஆகாய தாமரைங்க எதற்கும் பயன்படாது.
ஆ.
அதுக்கு பேரு ஆகாயம்னு வச்சுட்டு, ஆகாயம்னா எங்க பார்த்தாலும் ஒரு ஏரின்னா ஏரி பூரா நிறைச்சிருது, அவ்வளவுதான்.
ஆமாய்யா.
ஏரி நிறைஞ்சிட்டா கீழே இருக்கிற மீனெல்லாம் போச்சு,
பூரா நிரம்பிடும்.
அவ்வளவுதாங்க. அது ஒரே ஒரு இருந்தா போதும், ஒரு செடி வச்சீங்கன்னா போதும், ஒரே மாசத்துல அந்த ஏரி பூரா கருப்பா மாதிரி துர்நாற்றம் எழும்பிருங்க. அதாவது தண்ணீருக்கும் காற்றுக்கும் தொடர்பு தடுத்துருதுங்க.
ஆ.
தண்ணீருக்கும் காற்றுக்கான தொடர்பே நீர் சுவாசம் பண்ணுது, நீர் சுவாசத்தை நிறுத்தி போடுது. என்னது
சுவாசத்தையே கட் பண்ணுது.
பாருங்க, நம்ம தண்ணீர் ஒண்ணு இல்லைங்கிறான், ஆனா தண்ணீர் சுவாசம் பண்ணுது. ஆச்சரியமா இருக்கு. என்னது?
ஆச்சரியமா தான் இருக்கு.
அப்புறம் எப்படி ஆக்சிஜன் குறைஞ்சு போகுது அதுக்கு? அப்ப தண்ணீருக்கும் காற்றுக்கும் தொடர்பு இருக்கிறது.
ஆ.
தண்ணீருக்கும் காற்றுக்கும்.
தொடர்பு இருக்கு.
இப்ப இது வரைக்கும் எவனும் இந்த ஆராய்ச்சி பண்ணவே இல்லையே. ஆகாய தாமரை வந்துட்டாவே தண்ணீரில் ஆக்சிஜன் தன்மை குறைஞ்சு போகுங்கிறானே.
ம். அதான் அது ஏதோ தடை பண்ணுது.
அப்ப அங்க இருக்கிற ஆக்சிஜன் குறையனால மீனே செத்து போகுது, மீன் வளம் குறைஞ்சு போகுது.
அதுல மீன் இருக்காது.
அப்புறம் என்ன அர்த்தம்? அப்புறம் மீனுக்கு பிராணசக்தி வேணுமே இல்லையா?
ஆ.
வெறும் நைட்ரஜன் கலந்த தண்ணி, உப்பு தண்ணியில போட்டு செத்து போயிடும். உப்பு தண்ணியில போட்டா
செத்துப்புடும்.
நான் சொல்றது நன்னீர் மீன்கள், நன்னீர் மீன்கள்.
ஆ.
ஏங்க ஆலை கழிவுகள் கலந்தாவே லட்சக்கணக்கான டன்னு மீன்கள் சாகுதே இல்லையா? மேல மேலந்து மேந்து வந்துடும்.
மீண்டு வந்துரும்.
ஆனால் கடல்வாழ் உயிரினங்கள் என்பது வேறு. அது வந்து உப்பவே பிரிச்சிரும், உப்பை அது பிரிச்சிரும்.
ம்.
கடல்வாழ் உயிரினங்கள் உப்பை பிரிச்சிருங்க, உப்பை பிரிச்சிரும்.
பிரிச்சுடுது. ம்.
அது பாருங்க, அதுக்கு ஆச்சரியமா இருக்குது பாருங்களேன்.
ம்.
இதை வச்சு நம்ம உப்பை நீக்கிது பாருங்க.
பிரிச்சு வாழுது.
நைட்ரஜன் தான் இருக்கு, நைட்ரஜன் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, சோடியம் வாயிலே வைக்க முடியாது இல்லையா?
ஆமாமா.
நேரடியாக இப்ப ஆத்து தண்ணி குடிக்கிற மாதிரி கடல் தண்ணி குடிச்சு செத்தான், அவ்வளவுதான். ஒரே ஒரு லிட்டர் அடிச்சுன்னா அவ்வளவுதான், முடிஞ்சது கதை.
குடிக்க முடியாது.
27% உப்பு இருக்குதுங்க. எத்தனை பர்சன்ட்?
ஆ, ஆ. 27.
குடிச்சானா போய் சேர வேண்டியதுதான். எந்த உயிரினும் பாருங்க, அது பூமியில் இருக்கிற, பூமி மேல, பூமிக்கு மேல இருக்கிற எந்த உயிர்களும் கடல் நீரை தொடவே தொடாது, கிட்டே போகாது.
தொடாது. அவ்வளோ தண்ணி இருக்குது, தொடாது.
போச்சுன்னா கதை முடியும். ஆனா கடலுக்குள்ள இருக்கிற வளம் பாருங்க, அது உப்பை பிரிச்சிருது பாருங்க.
ம்.
அடே எங்க அப்பா, இயற்கை ரகசியம் ஒன்றும் புரிந்து கொள்ளவே முடியும்.
அது அதிலேயே வாழுது.
வாழ்றதுனால உப்பை பிரிக்கிற, அப்ப உடம்புல வந்து இந்த ஃபில்டர் வந்துடுது, உடம்புல அந்த ஃபில்டர் வந்துடுது உடம்புல.
ஃபில்டர் ஆயிடுது.
நீங்க கடல் மீன் அறுத்து சாப்பிட்டா உப்பு கரிக்கிறது இல்லையே. கடல் மீன் அறுத்து சாப்பிட அவ்வளவு தண்ணி ஏன் அப்ப உப்பு எங்க போச்சு?
இல்ல, இல்ல.
அதான் உப்பே கிடையாது அதுல.
நம்ம மீனை கருவாடாக்குறப்போ அது உப்பு போட்டு வச்சிடறேன், நம்ம வாயில வச்சு உப்பு கறிக்குது, சதைக்குள்ள கூட உப்பு போயிருது. இப்போ நல்லா உப்பு பாப்ப அந்த போயிருது.
போயிடுது.
ஆனால் இயற்கையா இருக்கிற கடல் மீன்கள் ஏன் உப்பு வர்றது இல்லைன்னு கேட்டீங்கன்னா அதை தடை செஞ்சிருது. உப்பவே ஆளை கொண்டு போடு, ஆளை.
கொன்னுபுடும்.
இதை புரிஞ்சுக்குவோம். மீண்டும் நம்ம காலையில் இதை பத்தி பேசலாம். சரி, அப்படின்னா நம் உடம்பு நமக்கு தேவையான சக்தியை காற்றிலிருந்து நைட்ரஜனை பிரித்துக் கொள்கிறது.
ம்.
நைட்ரஜனை
பிரிச்சு கொள்ளுது.
கடல் உப்பும் நைட்ரஜன் தாங்க ஐயா. கடல் என்னன்னு சொல்றோம், சோடியம்னாவே நைட்ரஜன் தான். நைட்ரஜனோட இன்னொரு பிரிவு
ம்.
இல்லை, எண் வகை சேர்ந்த என்ன நைட்ரஸ், நைட்ரேட்டு, சோடியம் இல்லை அந்த வகை சேர்ந்தது தான்.
ம்.
என்ன எண் பிரிவு.
ஆ.
Carbon, oxygen, nitrogen.
ஆ. ஆ. ஆ.
நம்ம உடம்பு நானோ தொழில்நுட்பத்தில் ஆனது. நானோ தொழில்நுட்பம், நானோ நானோ நானோ.
ம். ம்.
அதே மாதிரி மீன்களும் நானோ தொழில், கடல் வாழுகின்ற அனைத்து உயிர்களும் நானோ தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்டான. கண்ணுக்கு தெரியாத அந்த ஃபில்டர் இருக்குது, பயோ ஃபில்டர்.
ஆ.
அது உப்பை தனியாக பிரிச்சிருது. தண்ணீரே ரெண்டாவது, தண்ணிக்குள்ள வாழ்ற மீன்கள் தண்ணீரே சாப்பிடுறது இல்லை.
ம்.
அது உடம்பு தண்ணிக்குள் வாழ்கின்ற மீன்கள் தண்ணீர் சாப்பிடுவதில்லை.
அதான், அதான்.
அதான் விஷயமே.
இல்ல.
அதுக்கான தண்ணீர் சேர்த்து இந்த உடம்பு பிரிச்சு அனுப்பிச்சிருது உள்ள.
ஆ.
அதான் அது விஷயமே.
அதான் தண்ணிக்குள்ளேயே இருந்துக்கிட்டு வாழுது.
அதான் ரகசியம். இதை பத்தி ஆராய்ச்சி பண்ணுவோம். மீண்டும் நாம் காலையில இதை பத்தி வாங்க, நேரத்தில் வாங்க. 4 முடிஞ்ச 4:30 மணிக்கு வாங்க.
ம்.
இல்லைன்னா 6 மணிக்கு வாங்க.
ஆ.
இன்னைக்கு காலையில வரலையா?
சரிங்க.
இன்னைக்கு காலையில வரலையா தெரியுது.
வரல, வரல. அது அப்புறம் விடிஞ்ச வந்தா 6 மணிக்கு அது டவர் பிரச்சனை.
அது போயிட்டு போது போங்க. 2-3 நாளா 2-3 நாள் சரியா யாரும் வர்றதில்ல. கடுமையான வேலையில் இருப்பாங்களோ தெரியுது. ஆனா இவரு வந்தார், நடராஜ் வந்தார். பஸ் லாரி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கேன் அப்படின்னாப்ல.
ம்.
சரி சரினாப்ல. வெள்ளரிக்காய் தான் தின்னேனாப்ல. ரொம்ப நல்லதா வெள்ளரிக்காய் திருட்டு வண்டி ஓட்டுறது உலகத்தால் நீதான் என்று நான்.
ம். ஆமாமா. ம்.
20 டன் ஆசிட் எடுத்துட்டு போறது. Mettur to Kochi, Mettur to Kochi.
ஆ. Cochin. ஆ.
மேட்டூர்ல இருக்கிற அந்த தயாரிக்கிற அந்த ஆசிட் பூரா அங்கதான் போகுது. குளோரின், குளோரின் என்னமோ என்னமோ குளோரின், குளோரின் அந்த குளோரின் தான் உப்பு.
அங்க எடுத்துட்டு போறாரு.
அந்த ரப்பர் தயாரிக்க ரொம்ப பயன்படுது.
ஓஹோ! அதுக்கு தான்.
மேட்டூர்ல தான், மேட்டூர்ல தான் அத்தா அத்தா எக்கச்சக்கமான என்ன ரிம்கோ, லெம்கோ, ஜம்கோ என்னென்னமோ பேரெல்லாம் இருக்கே.
அங்கெல்லாம் கெமிக்கல் கம்பெனி இருக்குது நிறையா.
ஆமா, மலை மேல பூரா அதுதான், மலை மேல பூரா.
அதான்.
ஆமா, அங்கிருந்து கழுவி விட்டா நேரம் அதுல இருந்து திறந்து விட்டா நேரம் ஆத்துக்கே வந்துடும், டேமுக்கே வந்துடும்.
மேட்டூர். ஆமா. அவன் புரொடக்ஷன் பண்ணி வெளிய அனுப்புறான்.
ம்.
அணைக்கட்டு ஏறி மேலே போனது.
அதனால தப்பிச்சு.
அணைக்கட்டு ஏறி மேலே போனோடனே பூரா நிறைய கெமிக்கல் ஃபேக்டரி தானே. அணைக்கட்டு மேலே ஏறி போயிட்டாவே
எல்லாம் கெமிக்கல் தான்.
ரெண்டு லாரிக்கு பயங்கரமான நூற்றுக்கணக்கான லாரி நின்றுட்டே இருக்கு. நூற்றுக்கணக்கான லாரிங்க
நின்றுக்கிட்டு இருக்கு. எல்லாம் வெளியே வெளிநாடு பூரா அனுப்புகிறான்.
ம். ஆமா ஆமா. அது போல அந்த ராட்சச வரா 20 டன் 30 டன் அந்த டேங்கர் பூரா ஆசிட் தான். ஆசிட்டு குளோரின்னு என்னென்னமோ
அதான் அதான் கெமிக்கல்ஸ்.
பல லட்சம் கெமிக்கல் தான். அங்கிருந்து போகுது போகுது, கப்பலுக்கு போகுது, கொச்சி போகுது, கொச்சி, எர்ணாகுளம், பாம்பே எல்லாம் போகுது.
ம்.
லோடு லோட போயிட்டு இது இப்பவா போகுது, 50 வருஷமா போயிட்டு இருக்குது. யாருக்கு தெரியும்?
ஆரம்பத்துலேருந்து அது போயிட்டு இருக்குது. மேட்டூர் கெமிக்கல்னா அது சொல்கிறேன்.
ஆ, என்னதான் கோடான கோடி ரூபாய் சம்பாதிக்கிறானுங்க. அந்த எப்படியோ பொழப்பு நடக்குது. ஆ?
ஆமாம் ஆமாம். அதில் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க.
ம்.
எல்லாம் மேட்டூர் கெமிக்கலில் வேலை செய்கிறேன் செய்கிறேம்பானுவ.
ம். சரி பார்ப்போம் ஐயா.
பொழுதன்னைக்கும்.
ஆ, சரிங்க ஐயா, பார்ப்போம்.
சரிங்கய்யா, நான் காலையில் பார்ப்போம்.